மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்தவரை புகைப்பிடிப்பது, மது குடிப்பது, சூது இப்படி எந்த ஒரு கெட்ட பழக்கமுமே கிடையாதுங்க. அவர் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் சுய ஒழுக்கத்தோடு வாழ்ந்தார் என்பதை தமிழக மக்கள் மிக நன்றாகவே அறிவார்கள். ஆனால் ஒரு முறை பார்த்தீங்கன்னா மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் ஜனவரி 1ஆம் தேதி தன்னுடைய வீட்டில் இருக்கிறார்கள். வருட பிறப்பு என்பதால் திரையுலக முக்கிய பிரமுகர்கள், பிற நடிகர்கள், தொழில் அதிபர்கள் இப்படி பலரும் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி வாழ்த்து பெறுவதற்காகவும் வருகிறார்கள். அப்படி வரும்பொழுது இயக்குனர் ராமண்ணா அவர்களும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு அந்த புத்தாண்டு வாழ்த்து சொல்ல மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவருடைய வீட்டுக்கு வருகிறார்கள். வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்து சொல்லிவிட்டு உடனடியாக கிளம்புகின்றார்கள். அப்படி உடனடியாக கிளம்பக்கூடிய இயக்குனர் ராமண்ணா அவர்களை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இருக்க சொல்லுகிறார்கள். ஆனால் ராமண்ணா அவர்கள் தனக்கு அவசரமான வேலை வெளியே இருப்பதாகவும் முக்கியமான ஒரு விஷயம் ஒருவரிடம் பேச வேண்டும் என்றும் சொல்ல மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அது என்ன முக்கியமான விஷயம், என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா நீங்கள் போங்க என்று சொல்ல ராமண்ணா அவர்களுக்கு தர்ம சங்கடமாக மாறிவிடுகின்றது. வேறு ஒன்றுமில்லை, நான் சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கு பிடிக்காது, அதனால் உங்ககிட்ட சொல்ல வேண்டாமேன்னு நினைச்சேன் என்றதும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், இன்றைக்கி 1ஆம் தேதி அதுவுமா நான் நல்ல மூடில் தான் இருக்கிறேன், நான் கேட்குறேன் என்றதும் வேற ஒன்றும் இல்லை, குதிரை ரேஸுக்காக நாங்கள்லாம் போகிறோம், அதை எப்படி உங்ககிட்ட சொல்கிறது, உங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காத என்று சொன்னதும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அப்படியா, இருங்க நானும் வர்றேன் என்று சொல்ல அனைவருக்கும் ஆச்சரியம். காரணம், இது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம், ஆனால் அவர் வருகின்றேன் என்று சொல்கின்றாரே என்று அனைவரும் கேள்வியோடு இருக்க மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் உடனே ஒரு ஜிப்பாவை போட்டுக்கிட்டு அந்த ஜிப்பாவில் 2 பாக்கெட்டிலும் 2 கட்டு நோட்டுகளை எடுத்து சொருகி கொண்டு அந்த ரேஸுக்கு கிளம்புகிறார்கள். ரேஸிலே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ராமண்ணாவும் ராமண்ணாவோடு வந்த நபர்களும் கட்டிய குதிரை தோற்றுக்கொண்டே இருக்கின்றன. அவர்கள் முகம் வாடுகின்றது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கேட்கின்றார்கள், அவ்வளவுதானா போலாமா என்றதும் ராமண்ணா அவர்கள் கேட்கிறார்கள், நீங்க விளையாடலையா என்ன? என்ன ராமண்ணா உங்களுக்கு தெரியாதா எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு? அது தெரியுங்க, ஆனால் நீங்கள் வரும்போது பாக்கெட்டில் பணம்லாம் கொண்டு வந்தீங்களே, அதுதான் என்னன்னு தெரியலையேன்னு நாங்கள் கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கோம் என்று சொன்னதும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சிரித்து கொண்டே வாருங்கள் போகலாம் என்று சொல்ல அந்த ரேஸ் இருக்கு இல்லையா, ரேஸ் நடக்கக்கூடிய இடத்துல பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சந்திக்கிறார்கள். தொழிலாளர்கள் அத்தனை பேரும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை கண்டதும் சந்தோஷத்தில் மிதந்து புத்தாண்டு வாழ்த்து சொல்ல தன்னுடைய பாக்கெட்டில் இருந்து எடுத்த அந்த ரூபாய் நோட்டுகளை அந்த தொழிலாளர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். இதை கண்ட ராமண்ணா உட்பட அனைவருக்கும் ஆச்சரியமாகவும் பெரிய அதிர்ச்சியாகவுமே இருந்தது.